இந்த வருடம் கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமர்க்கலமான வருடமாக அமைகிறது. அதனால் சனி பகவானும் குரு பகவானும் கும்பராசிக்கு நன்மையை தான் அதிகமாக செய்வாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அந்த கடனை நிவர்த்தி செய்வது அப்படின்னுலாம் ரொம்ப நல்ல பலனை இந்த குரு உங்களுக்கு உருவாக்க போறாருங்க. உங்களோட ஏழாம் பாவத்திற்கு வராரு. இந்த ராகு கேது வர்றதுனால ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னா கவலையே வேண்டாம். கும்பராசிக்கு 2025 இந்த வருடம் வரக்கூடிய புதிய ஆண்டு எப்படியான பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த வருடம் கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமர்க்கலமான வருடமாக அமைகிறது. என்ன சாமி, ஏற்கனவே ஏழரை படாத பாடுபடுத்திக்கிட்டு இருக்கு, இந்த வருடத்தில் வேற நீங்கள் அமக்கலம் அமக்கலம்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த வருடம் என்னென்ன நல்லது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் முதல்ல சொல்கிறேன். முதல்ல ஒரு விஷயம் என்னங்கிறத நீங்கள் நல்லா உள்வாங்கி கொள்ளுங்க. கும்பராசிக்கு முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானும் அதே போல குரு பகவானும் எந்த இடத்தில் இருந்தாலும் அதிகப்படியான நன்மைகளைத்தான் தருவாங்க. அதே போல ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குன்னா அதுல ப்ளஸ்ஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. அந்த வகையில கும்பராசிக்காரங்களுக்கு சனி ஆகட்டும் அப்புறம் குருவாகட்டும் ரெண்டு பேருமே ப்ளஸ்ஸு மைனஸை கலந்து தான் கொடுப்பாங்க. இதில் 12 ராசியில் எந்த இடத்துல இருந்தாலும் கும்பராசிக்கு அவங்க ப்ளஸ்ஸை கொஞ்சம் அதிகமாகவும் மைனஸை கொஞ்சம் கம்மியாகவும் தான் செய்வாங்க. எதனால் அப்படின்னா குரு 2, 11க்கு உடையவனாக மாறிட்டாரு. அதே போல் லக்னாதிபதியாக, அதாவது ராசியாதிபதியாக சனி மாறிட்டார். அதனால் சனி பகவானும் குரு பகவானும் கும்பராசிக்கு நன்மையை தான் அதிகமாக செய்வாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலேயே உங்களோட மூணாம் பாவத்தில் குரு பகவான் இருந்து இந்த வருடத்தை துவங்குகிறார். அதாவது உங்களோட இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல குரு பகவான் உங்களோட நாலாம் பாவத்துல இருந்து தான் இந்த வருடத்தை துவங்குகிறார். நாலாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அதன் பிறகு அவர் மாற்றம் அடைந்து குருவினுடைய பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி நடைபெற்று அவர் உங்களோட ஐந்தாம் பாவத்துல மாறிட்டாருங்க.
அதனால் என்ன பார்த்தீங்கன்னாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் மாறின பிறகு கிடைக்குங்க. ரொம்ப சொந்த வீடுகள் வாங்கக்கூடிய அமைப்பு, அல்லது வீட்டின் பேரில் ஏதோ ஒரு கடன் இருக்குன்னா அந்த கடன் நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்குவாருங்க. அல்லது புதிய வகையான ஒரு வாகனங்கள் வாங்குவது, அல்லது ஏற்கனவே இருக்கிற ஒரு வாகனம் அதன் பேரில் ஏதாவது கடன் இருந்தால் அந்த கடனை நிவர்த்தி செய்வது, அப்படின்னுலாம் ரொம்ப நல்ல பலனை இந்த குரு உங்களுக்கு உருவாக்க போகிறாருங்க. கும்பராசிக்கு 2ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் குரு பகவான் இருக்காரு. அவர் இப்போ 5ஆம் பாவத்தில் போகிறதுனால மணி, மந்திர, ஔஷத வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. இன்னொன்று சிறப்பானது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி உங்களோட 2ஆம் பாவத்தில் இருக்கிற ராகுவும் உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, ராகுவாகட்டும் கேதுவாகட்டும் எப்போதுமே தங்களை சமசப்தமத்தில் தான் பகிர்ந்து கொள்ளுவாங்க. அதாவது 180 டிகிரியில் தான் எப்போதுமே இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க அப்பிரதட்சணமாகவே எப்போதுமே செல்லக்கூடிய கிரகங்கள். ஒன்று, எல்லா கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு போகும். ஆனால் ராகுவாகட்டும் அல்லது கேதுவாகட்டும் அப்படியே அப்பிரதட்சணமாக அபசவ்யமாகத்தான் அவங்க பெயருவாங்க. மீனம், கும்பம், மகரம், தனுஷு, விருச்சிகம், துலாம் அப்படின்னு பின்னோக்கியே போகக்கூடிய அமைப்பை கொண்டவங்க ராகுவும் கேதுவும். அந்த வகையில் இந்த வருடம் ராகுவுடைய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட 2ஆம் பாவத்தில் இருந்து உங்களோட ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். அதே மாதிரி அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் உங்களோட 7ஆம் பாவத்திற்கு வராரு. இந்த ராகு கேது வர்றதுனால ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னா கவலையே வேண்டாம். ராகு பகவான் மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகன். அவர் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால ரொம்ப நாளாக நீங்கள் போகி வர முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா ஸ்தலம் அல்லது ஒரு தெய்வீக ஆன்மீக வழிபாட்டு ஸ்தலம், இது எல்லாம் நீங்கள் போயிட்டு வரணும்னு ஆசை இருக்குது. திருப்பதி போகணும், அதுமாரி கன்னியாகுமரி போகணும், அதே போல் நிறைய ஊர்களுக்கு போகணும், சிம்லா போகணும், வெளிநாடு போகணும், சுவிட்சர்லாந்து போகணும் இப்படிலாம் ஆசைப்படுறீங்க.
ஆனால் அதெல்லாம் போக முடியாத பல சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள், வருமான சூழ்நிலைகள்னாலேயோ அல்லது வேறு ஏதாவது காரணத்தினாலேயோ உங்களால் போக முடியாமல் இருக்குது. ஆனால் வரக்கூடிய சமயத்தில் ரெண்டு கிரகமும் ரொம்ப நல்ல அமைப்பில் வர்றதுனால நிச்சயமாக வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இன்ப சுற்றுலாக்கள் செல்லுவது, தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வர்றது, புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவது அப்படின்னு எண்ணற்ற நன்மைகள் கும்பராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. முக்கியமாக இந்த வருடத்தினுடைய முன்பகுதியில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நாலாம் பாவத்தில் குரு பகவான் போகிறதுனால இந்த வருடத்தினுடைய முன்பகுதியில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா முன்பகுதியில் குரு பகவான் உங்களோட நாலாம் பாவத்தில் போகிறதுனால. அதனால் இந்த வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியான செலவுகள் இந்த வருடத்தினுடைய முதல் பகுதியில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் கூட கவலை வேணாம், அந்த படிப்படியான செலவுகள் குறையும். பிற்பகுதியிலே நல்ல வருமானங்களும் இருக்கும், செலவுகளும் கொஞ்சம் குறையும். அதனால் இந்த வருடத்தினுடைய முன்பகுதியை விட பின்பகுதி கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. முன் சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து வரணும், நிச்சயமாக செய்து வரணும். அது என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் மகான்களை வழிபாடு செய்யணும். மகான் குருமார் யாருங்க குரு அப்படின்னா உங்களுக்கு தீட்சை கொடுத்தவங்க, உங்களுக்கு நல்ல ஞானத்தை புகற்றியவர்கள், நல்ல அறிவை தந்தவர்கள், போக போக்கியங்களை உங்களுக்கு சாதகமாக வழங்கிய பெரியோர்கள், இவங்க எல்லாமே குருமார் தான். அதே மாதிரி ரமண மகரிஷி, ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், அதே மாதிரி காஞ்சி மகா சுவாமிகள், அதே மாதிரி தான் நிறைய சுவாமிகள் இருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு எந்த சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமியை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அமோகமான நல்ல வளர்ச்சியான வருடமாக அமையும். சிவாய நமக.